2013 IPL போட்டிகளில் மும்பை இந்தியன்ஸ் அணி தொடக்கத்திலேயே அடுத்தடுத்த தோல்விகளை சந்திக்க ரிக்கி பாண்டிங் தனது தலைமை பதவியை ரிசைன் செய்தார். ரோஹித் சர்மாவை அடுத்த கேப்டனாக அறிவித்தது மும்பை இந்தியன்ஸ் அணி. செய்தியை கேட்ட ரோஹித் மிரண்டு போனார். பலவிதமான பயம் அவருக்குள். ரிக்கி பாண்டிங்காலேயே முடியாததை தன்னால் செய்ய முடியுமா என்ற பயம். 5 சீசன்களிலும் தொடர்ந்து தோற்றதால் மும்பை அணியை அனைவரும் சோக்கர்ஸ் என்று அழைக்க ஆரம்பிக்க தன்னால் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியுமா என்ற பயம். அதற்கு மேல் இந்த ஆண்டு சச்சினின் கடைசி IPL சீசனாக இருக்கும் என்ற நிலையில் உலக மக்கள் அனைவரின் ஆசைக்கிணங்க அவருக்கு டிராஃபியுடன் ஒரு சென்ட் ஆஃப் கொடுக்க முடியுமா என்ற பயம். அனைத்து பிரஷரையும் ஏற்றுக்கொண்டு அணியை மிக சிறப்பாக வழிநடத்தி மும்பை இந்தியன்ஸை ஃபைனல்ஸ் வரை முன்னேற்றினார் ரோஹித் சர்மா. ஃபைனல்ஸில் ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடிய மும்பை அணியால் வெறும் 148 ரன்களையே எடுக்க முடிந்தது. மீண்டும் ரோஹித் காதில் அந்த வார்த்தை ஒலிக்கத் தொடங்கியது. ரோஹித் மிகுந்த நம்பிக்கையுடன் இரண்டாவது இன்னிங்ஸை அணுகினார். இன்று ரோஹித் சர்மாவை லோ ஸ்கோரை டிஃபெண்ட் செய்வதில் மன்னன் என்று உலகமே அழைக்கிறார்கள் என்றால் அன்றுதான் அதற்கான தொடக்கம் அரங்கேறியது. சிஎஸ்கேவை வெறும் 125 ரன்களுக்கு மடக்கி ட்ரோஃபியை வென்றார் ஹிட்மேன் ரோஹித் சர்மா. இன்று மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு ரோஹித் கேப்டனாக இல்லாதது தங்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தி என்பதை மக்கள் வெளிப்படையாக காட்டத் தொடங்கியுள்ளனர். மும்பை அணி ரோஹித்துக்கு கொடுத்த தலைமை பதவி மாறலாம், ஆனால் மக்கள் அவருக்கு கொடுத்த தலைவன் என்ற பட்டம் என்றுமே மாறாது.